Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு மல்லி ரசமும் அது கூடவே நம்ம வந்து பொரிச்ச காலிஃப்ளவர் இந்த ஃப்ரை எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை வந்து கிட்ஸுக்கு வந்து நான் என்ன செஞ்சிருந்தேன் அப்படின்னா ஸ்கூலுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணது. சரி, அதை எப்படி செஞ்சேன், சிம்பிளான ரெசிபி தான். சரி, அதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணலான் இருக்கேன். காலிஃப்ளவர் ஃப்ரையும் கொத்தமல்லி இலை ரசம், இது ரெண்டுமே ரொம்ப சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ரசம் வந்து ரொம்ப நல்லது. அதுவும் கொத்தமல்லி ரசம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் கொத்தமல்லி ரசம் செய்யலை அப்படின்னா ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். காலிஃப்ளவரை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற தூசி எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வெந்நீரில் போட்டு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கழுவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இந்த காலிஃப்ளவரில் இருக்கிற ஸ்கின் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிடு. இது எல்லாத்தையும் நல்லா கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா தனித்தனியாக வந்துடும். காலிஃப்ளவர் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது நல்லாயிருக்கும். அது போக நம்ம வந்து கூட்டாக வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கிறவங்க, தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி காலிஃப்ளவர், அதுக்கப்புறமா கேபேஜ் அதெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. காலிஃப்ளவரில் வந்து நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. அது போக நமக்கு வந்து செரிமானத்தை வந்து நல்லா சீராக்கக்கூடியது இந்த காலிஃப்ளவர். இப்போ இதில் இருக்கிற சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை அப்படிங்கிறதுனால ஓரளவு பெரிய சைஸாக தான் எடுக்கணும். ரொம்ப சின்ன சின்ன சைஸாக எடுத்தோம் அப்படின்னா ஃப்ரை பண்ணுறப்ப எல்லாமே என்ன செஞ்சிடும் அப்படின்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இல்லாமல் குட்டி குட்டியாக நொறுங்கிடும். அதனால ஓரளவு நல்லா பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பூக்கள் எல்லாமே சின்னதாக தான் இருக்கும். நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை ஃபஸ்ட்டு நான் தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வெந்நீர் நல்லா சூடாக ஆனதுக்கப்புறமா கொதிக்கிற வெந்நீரில் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அப்படியே நீங்கள் தூக்கி போட்டுருங்க. இது வந்து வேக வச்சுட்டு தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ வேக வச்சுட்டு ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பச்சை வாடை, அந்த பச்சையாக இருக்கிறத வந்து நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்குறப்ப ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து நம்மளாக இருந்தோம் அப்படின்னா அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிட்றலாம். இது சின்ன பிள்ளைங்க கொடுக்குறப்ப என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்பலாம் வேக வேண்டாம், ஒரு பத்து நிமிஷம் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சூடான வெந்நீரில் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுட்டு, அந்த மஞ்சள் பொடி போடுறதுனால அதில் இருக்கிற கிருமிகள் எல்லாமே போயிடும். அதனால் அந்த வெந்நியும் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் போதும். அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப குழஞ்சிடுச்சுனாலும் ஃப்ரை வந்து நல்லா டேஸ்ட் இருக்காது. அதுக்கப்புறமா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் வீட்டில் மசாலா பொடி வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தயிர் சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக உப்பு சேர்த்தாச்சு. இதெல்லாம் சேர்த்துட்டு நீங்கள் கையை வச்சு கலக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா அந்த காலிஃப்ளவர் எல்லாம் உதிர ஆரம்பிச்சிடும். ஒரு ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் கோட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. காலிஃப்ளவர் வெந்ததுக்கப்புறமா ஈஸியாக உடஞ்சிரும். அதனால் நம்ம அதை ரொம்ப கேர்ஃபுல்லாகவே என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா கோட் பண்ணணும். இந்த மசாலா வந்து தயிரில் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தான் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். சோள மாவு இருந்தால் சோள மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு நான் சேர்த்துருக்கேன். அரிசி மாவு போட்டுட்டு இதையும் நல்லா என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் சேர்ந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா பேன் நல்லா சூடான இருக்கிற பேனில் நல்லா எண்ணெயை ஊற்றி நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் ஃப்ரை பண்ணுற மாதிரியே தான் இருக்கும் இது. நல்ல கலர் மாறணும், மசாலா எதுவுமே பிரியாது. நல்லா வேக வச்சுட்டு காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கடலை மாவில் கூட இந்த மாதிரி டிப் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கடலை மாவில் பஜ்ஜி மாதிரி போடலை, அப்படியே என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா சிக்கன் ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கேன். இதுக்கு காம்பினேஷனாக ரசம். ரசத்துக்கு நம்ம வந்து சின்ன வெங்காயம் இது எல்லாமே நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா பேஸ்ட்டாக அரைச்சிடுவேன். அரைச்சதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ரசம் வச்சுக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கோங்க, வெள்ளை பூண்டு. பெரியவங்களாக இருந்தோம் அப்படின்னா நம்ம மிளகாய் ஒரு மிளகாய் சேர்த்துக்கலாம் இந்த டைமிங்கில். சின்ன பசங்களுக்கு அப்படிங்கிறதுனால நான் என்ன செய்யலாம் அப்படின்னா மிளகாய் சேர்க்கல. தக்காளி ஒரு தக்காளி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் கூடுதலாக வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, இவ்வளோ தான் போதும். இதுக்கப்புறமா எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை அப்படியே சேர்த்துற வேண்டியதான். வெங்காயம் எதுவுமே நம்ம என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னா வதக்க வேண்டாம். நம்ம எல்லாமே சேர்த்து அரைச்சிட்டோம். அதனால் இதை அப்படியே என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பேனுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு பத்து நிமிஷம் இந்த கொத்தமல்லி, வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம் இந்த எல்லா பேஸ்ட்டுமே என்ன செய்யணும் அப்படின்னா பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேகணும். இது நல்லா வெந்துடுச்சு அப்படின்னா தான் அந்த ரசம் நல்லா டேஸ்ட் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா கொதிக்க போட போகிறது கிடையாது. அதனால் வேக வச்சுருங்க நல்லா. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா புளியும் நம்ம சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. கொஞ்சம் முருங்கைக்கீரை நான் சேர்த்துருக்கேன் ஒரு கைப்பிடி அளவுக்கு. முருங்கைக்கீரை நம்ம பசங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ரசத்தில் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக புளி தண்ணியும் சேர்த்தாச்சு. இது இப்போ நல்லா கொதித்ததுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, நல்லா சூடு ஏறணும். கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. கொதிச்சிடுச்சு அப்படின்னா ரசம் டேஸ்ட் மாறிடும். கொதிக்க விடாமல் நல்லா நுர பொங்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வச்சிடலாம் இந்த ரசம். நான் இந்த ரசமும் அந்த காலிஃப்ளவர் ஃப்ரை தான் இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வச்சுருந்தேன். சாதம் வச்சாச்சு. மதிய நேரம் சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக ட்ரை பண்ணி கொடுக்குறப்ப இந்த ரசமும் காலிஃப்ளவரும் ரொம்ப சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும்.
ரசமும் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ரசம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடும். நம்ம அப்படியே ஊற்றி வைக்கிறது இல்லாமல் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சாதத்து கூட நல்லா மிக்ஸ் ஆகிடி மதியம் சாப்பிட்றப்ப என்ன செய்யும் அப்படின்னா நல்லா டேஸ்ட் இருக்கும். இல்லைன்னா சின்ன பசங்க மேல் டாக்கில் சாப்பிடும்போது கீழே இருந்து நிறைய ரசம் வந்து தங்கிடும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு இந்த மாதிரி. இப்போ ரசம் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃப்ரையும் நமக்கு என்ன செஞ்சாச்சு அப்படின்னா ரெடி ஆகிடுச்சு. இந்த ஃப்ரை வந்து கொஞ்சம் எண்ணெயாக தான் இருக்கும். நம்ம அதை என்ன செஞ்சிடணும் அப்படின்னா ஒரு ஃபில்டர் பேப்பர் வச்சுக்கோங்க, அப்படின்னா டிஷ்யூ பேப்பரில் வச்சுக்கோங்க. அப்படியே நம்ம டேரெக்டாக டிஃபன் பாக்ஸில் வச்சோம்னா ஒரே ஆயிலாக இருக்கும். இதை அப்படியே நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா டிஷ்யூ பேப்பரில் வச்சுட்டு அந்த எண்ணெய் எல்லாத்தையுமே அந்த டிஷ்யூ என்ன செஞ்சிடும் அப்படின்னா அப்சர்வ் பண்ணிடும். இப்போ காலிஃப்ளவர் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எண்ணெயுமே நல்லா என்ன செஞ்சிச்சு அப்படின்னா அப்சர்வ் ஆகிடுச்சு அந்த டிஷ்யூ பேப்பரில். மீதி இருக்கிறத என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நான் ரெண்டு பேருக்குமே ஷேர் பண்ணி வச்சாச்சு. ரசமும் காலிஃப்ளவர் ஃப்ரையும் இன்றைக்கி உண்டான லஞ்சில் நான் ரெடி பண்ணி கொடுத்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே காலிஃப்ளவர் ஃப்ரை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கடலை மாவில் செஞ்சாலுமே இதே மெத்தடில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி ரசம், காலிஃப்ளவர் ஃப்ரை இது ரெண்டுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸ்கூலுக்கும் கொடுத்து விட்டாச்சு. Thank you.